பிரியாணிங்கிறது ஒரு பாரசீக சொல். பாரசீகர்கள் வந்து அவர் அதாவது இன்னைக்கு இருக்கிற துர்க்கி, இது ஈரான், ஈராக்கு இந்த பகுதியில், கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான், ரஷ்யாவில் இருக்கிற பகுதி, இந்த பகுதி, அதாவது மங்கோலியர்கள் எங்கெங்கே ஆண்டாங்களோ அங்கே, இங்கேருந்து தான் முதல்ல இந்த biryani உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஈரான், ஈராக். ம்.
அதாவது ஆப்கான், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் கடைசியாக தான் அது வந்தது. ஆமாம், அதாவது முகலாய மன்னர்கள் வருகைக்கு பின்னால் பிரியாணிங்கிறது இங்கே வந்து சேருது. அதுக்கு முன்னாடி வரையும் வந்து biryani என்பது அந்த பகுதி உணவு தான். இந்த பகுதியில் இந்த உணவு கறி அள்ளி இதில் கொட்டி சாப்பிட்றது. இங்கே பொறுத்தவரையும் தென்னிந்தியாவை பொறுத்தவரையும் சிறுதானிய உணவு தான் அதிகபட்ச உணவாக இருந்திருக்குது. இங்கே கேப்பக்களி, இந்த மாதிரி சின்ன சின்ன தானியங்களுடைய அரிசியினுடைய பயன்பாடு என்பது மிக குறைவு இங்கே.
ம், ம்.